Kadhal serial அடுத்த வர எபிசோடில் நம்ம ராகவும் ஆகாஷும் இருந்துட்டு நம்ம அபியோட வேலை பார்க்குற அந்த இடத்துக்கு போயிட்டு சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணி கடைசியில் இவன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து தான் முரளி இருந்துட்டு மறுபடியும் அவனுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டி அந்த பொண்ணுக்கு அந்த வீடியோவை அனுப்பி மிரட்டி பணத்தை கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு வீடியோ அனுப்பி அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட பணத்தை கேட்டு மிரட்டுறாங்க. ராகவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு, இங்கே பாருங்க, நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி போங்க, கடைசி நிமிஷத்தில் அவன் ஏமாந்து தான் போகுவான், அவனை நாங்கள் எப்படியும் பிடிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்துதான் பணத்தை பேகை நீ அங்கேயே வச்சுட்டு நீ கிளம்பி போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவரும் அவங்க பேச்சை நம்பி கேட்டு பணத்தை அங்கேயே வச்சுட்டு அவரு பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் ஆகாஷ் இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையா ராகவ், உன்னை பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே திரும்பி பார்க்குறாங்க, பேகை காணோம். டே ஆகாஷ், அங்கே பேகை காணோம்டா, அண்ணன் வான போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் சுற்றி முற்றியும் யாருமே கிடையறதில்ல. எஸ்கேப் ஆயிட்டானுங்களே, இவனுங்க எப்படியாவது நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.